இந்த இடம் குருநாடியை பொறுத்தது இந்த இடம். அதனால் முதல்ல கையை பிடிக்கும்போது இப்படி கையை வச்சு இந்த தராசு முனையை முதல்ல பார்த்தா இது எந்த அளவுக்கு நாடி இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆயுள் இருக்குன்றதை கணிக்கிறதுக்கு இதில் இந்த கை பேலன்ஸ் பண்ணி இதை வந்து தெளிவுபடுத்தின பிறகு தான் நாம் வந்து இந்த நாடி மேலேயே கையை வைக்கணும். இப்போ மனித பிண்ட உற்பத்தி, இந்த பிண்ட உற்பத்தியை பார்க்கும்போது நாம் என்ன சொல்கிறோன்னா, நான் ரெண்டு காலு, மா ரெண்டு வயிறு, சீ ரெண்டு தோல், வா ரெண்டு வாய், யா ரெண்டு கண். இதுதான் பிண்ட உற்பத்தியோட அடிப்படை. இந்த பிண்ட உற்பத்தியில் நான் ரெண்டு காலுன்னா நான் ரெண்டு காலாக வரும், காலாக முதல்ல வந்துடுறதில்ல. முதல்ல ஆண் சுவாசமும் பெண் சுவாசமும் கருக்குழிக்குள்ளே போகும்போது கருக்குழிக்குள்ளே, அதாவது கருக்குழியை 5 பார்ட்டாக பிரிச்சிருக்கான். அந்த 5 பார்ட்டில் அகனி புறணின்னு 2 இருக்குது. அந்த அகனிக்குள்ளே இருக்கக்கூடிய விசித்திரம் தான் இப்போ நாம் பேச போகிறோம். அந்த அகனியில் என்ன நடக்கும்னா, இந்த சுவாசம் ரெண்டும் போன பிறகு ஆண் சுவாசமானது அதாவது வலது பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கும், பெண் சுவாசமானது இடது பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த ஆண் சுவாசமும் பெண் சுவாசமும் வலதும் இடதும் சேர்றது அதை மூளையில் இருக்கக்கூடிய தனஞ்சய வாழ்வானது அதுங்களை ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்கும். அப்படி ஒன்று சேர்க்கும்போது அது ரெண்டும் நிற்கிறதுக்கு பேர் தான் நான் ரெண்டும் காலுன்னு சொல்கிறோம். அந்த கால் உற்பத்தி ஆன பிறகு தான் எல்லா அவயங்களும் உற்பத்தி ஆகும். அதுக்கப்புறம் வந்து குடல் உற்பத்தி ஆகுது, அதுக்கப்புறம் வந்து தோல் உற்பத்தி ஆகுது, அதுக்கப்புறம் வந்து வாய் உற்பத்தி ஆகுது, அதுக்கப்புறம் வந்து கண் உற்பத்தி ஆகுது, அதுக்கப்புறம் மூளை உற்பத்தி ஆகுது. இதான் வந்து அடிப்படையாக பிண்ட உற்பத்தியினுடைய இது. இதை வந்து ஒரு ஒரு நாள் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத 120 வருஷம் வரைக்கும் ஒரு ஒரு நாளையும் சித்த மருத்துவத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த எழுதப்பட்டிருக்கிறதுல அந்த நாள் இருக்கும்போது அவனுடைய நாடியை பார்க்கும்போது அவன் இந்த வயசில் இருக்கிறாங்கிறத நாம் வந்து யதார்த்தமாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கால் வர்றதுல இப்போ நாம் இங்கே சொல்ல வந்தது என்னென்னா, ஆணுக்கு வலது பக்கமும் பெண்ணுக்கு இடது பக்கமும் நாடி பார்க்குறோம். அப்படி ஆணுக்கு வலது பக்கமும் பெண்ணுக்கு இடது பக்கமும் ஏன் நாடி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதி வந்து சவம்னு பேர், உடம்புன்னு பேர். இந்த பாதி வந்து சிவம்னு பேர், உயிர்னு பேர். இது ஆணுக்கு வலது பக்கம் உயிர், பெண்ணுக்கு இடது பக்கம் உயிர். அதை வலியுறுத்தத்துக்காகவே கடவுளோட படைப்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மேலேருந்து வர்றப்போ இந்த சீக்கு இந்த சுழி இந்த பக்கம் மட்டும்தான் இருக்கும், இந்த பக்கம் சுழி இருக்காது, சாவார்.
இது இருக்க இதுதான் வந்து சிவம் சி. அதுவே இந்த பக்கம் பார்க்கும்போது சா, இது வந்து சவம். இது வந்து இந்த கூம்பு வடிவம் இருக்காது. இந்த கூம்பு வடிவம் இங்கே இருக்கிற மாதிரியே நமக்கு மணிக்கட்டில் பார்க்கும்போது இந்த மணிக்கட்டில் இந்த ரேகையில இருந்து ஒரு அங்குலம் தொலைனா இந்த இடத்துல அதே கூம்பு இருக்கும். அந்த கூம்பு வடிவு அதாவது முக்கோண வடிவில் இருக்கும். நாடியோட எலும்பு இந்த மாதிரி கூம்பு வடிவில் இருக்கும். அந்த கூம்பு வடிவுக்கு மேலே நம்ம பாதியில் இப்படி தொடணும். பாதியில் வந்து படுறது தான் வந்து நாம் வந்து நாடின்னு சொல்கிறோம். அந்த முக்கோண வடிவினுடைய அது மேலே இதுக்கு பேர் தராசு முனைன்னு பேர். அதுக்கு மேலே அழுத்தக்கூடாது. அது மேலே இப்படி கையை வச்சிங்கன்னா கரெக்டாக 4 முறை அடிக்கிறது. பக்கத்தில் இருக்கிற பித்தம் வந்து 2 முறை அடிக்கிறது. பக்கத்தில் இருக்கிற அந்த கபம் வந்து 1 முறை அடிக்கிறது. இதுதான் வாத பித்த சிலத்தமன்னு பேர். இதில் இந்த இடம் குருநாடியை பொறுத்தது இந்த இடம். அதனால் முதல்ல கையை பிடிக்கும்போது இப்படி கையை வச்சு இந்த இடத்த இப்படி கையை வச்சு இந்த தராசு முனையை முதல்ல பார்த்தா இது எந்த அளவுக்கு நாடி இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆயுள் இருக்குன்றதை கணிக்கிறதுக்கு இது வந்து மிக முக்கியம். அதனால் இதுக்கு பேர் குருநாடி. இதில் இந்த கை பேலன்ஸ் பண்ணி இதை வந்து தெளிவுபடுத்தின பிறகு தான் நாம் வந்து இந்த நாடி மேலேயே கையை வைக்கணும். ஏன்னா அவனுக்கு ஆயுள் இல்லாமல் அவன் நாடி பார்த்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம பித்த நாடி பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் கப நாடி பார்க்கணும். ஆனால் ஒரு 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 சித்த வைத்திய முறைப்படி ஒரு நாடி பார்க்குற தத்துவ விளக்கம் என்னென்னா, முதல்ல உயிர் சேப்பா எவ்வளோ நாள் இருக்குது, எவ்வளோ நாள் அதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கணிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வாதப்பித்த சிலத்தமத்தை கணிக்கணும். அந்த வாதப்பித்த சிலத்தமத்தை கணிக்கும் போது உயிர் நாடி வந்து ஒரு நாடி இருந்ததுன்னா 120, முக்கால் நாடி இருந்ததுனாக்கா 84, அரை நாடி இருந்ததுனாக்கா 50, அப்படியே ஒவ்வொரு அளவுக்கும் கணக்கு இருக்குது. அந்த கணக்கை முதல்ல எடுத்துகிட்டு உன் வயசு என்னன்னு கேட்போம். அப்படி வயசு என்னன்னு கேட்கும்போது நீ சொல்லும்போது இன்னும் இவ்வளோ நாள் நீ உயிரோடு இருக்க போகிறேன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி அவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போகிறேன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா தான் உனக்கு நோய் இருக்கிறது நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாதப்பித்த சிலாத்தமத்தை பார்ப்போம்.